எனக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை என்பது மூத்தோருடைய வாக்கு. சுக்கு எல்லாவித நோய்க்கும் மருந்தாகும். அதுபோல நம்முடைய பிறவி பிணிக்கு மருந்து சுப்பிரமணியனுடைய வாரி குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பம் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை என்று அற்புதமாக தெரிவிக்கிறார். இந்த வேல் இருந்தால் நமக்கு வேண்டிய செல்வங்களையெல்லாம் முருகன் தருவதற்காக திருச்சீர் அலைவாய் என்கிற இந்த அலை. அதுபோல முருகப்பெருமானுடைய யுத்தத்திலே பெரிய யுத்தம்னா மகாபாரத ராமாயணத்தை விட பெரிய யுத்தம் சூரபத்மனுடைய யுத்தம். யுத்தகாண்டத்திலே அப்படி பாடியிருக்கிறார் கந்தபுராணத்தை கச்சியப்ப சிவாச்சாரியார். அவன் வந்து தேர்கொடியிலே வந்து ஜெயத்தை கொடுப்பதற்காக அவன்தான். இதெல்லாம் தத்துவ விளக்கம். நம்முடைய பிராணனுக்கு அக்னின்னு பேரு. இந்த அக்னி உடம்புக்குள்ள இருக்கிற வரையில தான், இந்த தீபம் உள்ள இருக்கிற வரையில தான் இந்த உடல் இயங்கும், இது சிவமாக இருக்கும். இந்த தீபமானது அணைந்து விட்டது என்று சொன்னால் இந்த மாயை விலகி இந்த உடம்பானது விழுந்து விடும், அதற்கு மேல் வாழாது. அப்படிப்பட்ட இந்த பிராணனுக்கு எப்படி தீபம்? இதோ சூரபத்மன் யானை முகம் என்கிற கஜமுகம், யானையினுடைய முகம்தான் மதம் கொண்ட ரூபம். ஏற்கனவே சொன்னேன், தத்துவ ரூபமாக மதம் கொண்ட மதவேள் என்கிற மன்மதன் அந்த சூரனுக்கு சிவபெருமானாலே வரம் கொடுத்ததை. ஆக ஒரு மதம் பிடித்த அந்த காமம் என்கிற கெட்ட குணம் அந்த சிவபெருமானுடைய விழியினாலே மன்மதன் வீழ்ந்து போனான். அதனாலதான் அந்த மதம் கொண்ட யானையினுடைய முகத்துல முதல் முகமாக கொண்டு சூரபத்மன் முருகனை எதிர்த்து வருகிறான். எப்பவுமே ஒரு ராஜான்னா 4 படைகள் முன்னால வருங்க. ஒன்னு யானைப்படை, ரெண்டாவது குதிரைப்படை, மூணாவது காலாட்படை, அதற்கப்புறம் ரதம், படைக்கலன்களையும் கேடயம் என்று சொல்வார்கள். ஒரு கரத்திலே கேடயமும் ஒரு கரத்திலே வாளுமாக ஏந்தி அந்த தும்பிக்கையை வளைத்து சுற்றி சுற்றி சுழன்று வருகிறான். இவன் சுழலுகிற திசையெல்லாம் முருகனை சூரன் வலமாக வருவான். எப்பவுமே எழுத்து சண்டை போடுற எதிரே தானங்க போடணும். ஆனா ஏன் சுத்தி வரான்னா முருகனுடைய வேலாயுதத்தினுடைய சுடரொளி அவன் கண்களை மறைக்க, அவனே ஒரு மாயையினுடைய மகன். போனா இருட்டு தாக்கலான்னு பார்த்தா, ஆனா வேல் என்ன பண்ணிட்டா, இந்த சூரன் எந்த பக்கம்லாம் சுத்துறானோ அந்த பக்கம் தன் முகத்தை திருப்பி திருப்பி சூரன் கண்கள் கூசும்படியாக செய்தான் முருகப்பெருமான். இதை அருணகிரியார் அழகாக தம்முடைய பாடல்ல சொல்றார். சூரன் சுத்தி சுத்தி வரா, அவன் சுத்துறதுனால எதெல்லாம் சுத்துறது. இப்ப யானை தலை சுத்துறது பாருங்க, யானைக்கு தலை சுத்துறது, ஆனா சுத்தும் போது பூமியே சுத்துதான். இது அருணகிரியார் பாடுறா வேல்விருத்தத்துல. அண்டர் உலகம் சுழல எந்திசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே சிரம வகை வகையினில் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரி தந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு கோபுரம். அங்கிருந்து அவர் விழுந்து தன்னை மாய்த்து கொள்ள போன பொழுது முருகப்பெருமான் தாங்கினான். தன்னுடைய திருக்கரங்களினாலே தாங்கி தன்னுடைய முத்து வேலினாலே அருணகிரிநாத பெருமானுடைய நாவிலே வந்து ஓம் என்கிற பிரணவ அக்ஷரத்தை எழுதினான். அதனாலதான் அதிலிருந்து தான் சந்தக்கவி பாட ஆரம்பித்தார் அருணகிரிநாத பெருமான். வதம் சொல்றோம். ஆனா சூரவதம் சொல்றது இல்லை. என்ன சொல்றோம்னா சூர சம்ஹாரம்ன்றோம். ஏன்னா வதம்னா மொத்தமா அழிச்சிடுறது, திரும்பி முளைக்கவே முளைக்காதபடி. ஆனா சூரன் அப்படி பண்ணல. அவனுடைய உடம்புல இருக்கிற இந்த மதம் பிடிச்ச, இப்ப யானையா முகம் கொண்டு வரானோ இல்லையோ, அது போல அந்த மதம் பிடித்த காமம் குரோதம் மதம். மாஸ்டர் கேட்டார், அப்பா 6 முகம் எதுக்கு எடுத்துன்னு வந்தே? ஒரு சூரன் தானே வந்தான். ராவணனார் 10 தலையோட வந்தா, ராமர் ஒரு முகத்துல தான் போய் போரிட்டார். ஆனா ஒரு முகம் கொண்ட சூரன் இங்கே வந்து கஜ வடிவம் கொண்டு யானை வடிவத்துல வரான், நீ எதுக்கு 6 முகம் கொண்டேன்னு கேட்டார். எருமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ பேரது. அந்த அலைகடலான பக்த வெள்ளத்திலே சூரனுடைய அந்த உடலை அவனுடைய கழுத்தை துணித்து அந்த மதம் கொண்ட யானையினுடைய சிரத்தை அறுப்பதற்காக வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறைமிட்ட சூரன்வேல் என்று அந்த வேல் வாங்கி வரக்கூடிய அந்த வேலை வாள் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் அந்த சூரனுடைய யானை முகத்தினை அறிவதற்காக வேலோடு சேர்த்து வாங்கி வாளினாலே அந்த சூரனுடைய யானை. நம்ம உடம்பு மட்டும்தான் மனித உடம்பா இருக்கும். ஆனா உள்ள இருக்கிற குணம் வந்து ஒரு யானையினுடைய மதம் கொண்ட குணம், ஒரு சிம்மத்தினுடைய சீற்றம் கொண்ட குணம், ஒரு ஆட்டினுடைய மேயக்கூடிய குணம், இதெல்லாம் வருகிறது. இதைத்தான் தத்துவ விளக்கமாக சூரபத்மன் மதம் கொண்ட யானையின் முகத்தை கொண்டு வந்ததை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து வள்ளலார் கடலூர் வள்ளல் பெருமான் அற்புதமாக சொல்றார், பெற்றதாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்றதேகத்தை உடமறந்தாலும் உடலை மேவி மகா கந்த சஷ்டியாக ஐப்பசி மாதம் கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி மாதத்திலே வளர்பிறை பிரதமை தேவர் படை தலைமை பொறுப்பேற்று தேவ சேனாதிபதியாக செந்தில் பதி என்கிற இந்த திருச்சீர் அலைவாய் என்கிற திருச்செந்தூர்ல 6 நாட்கள் போர் புரிந்தார் முருகப்பெருமான். அதுல இந்த ஐப்பசி வளர்பிறை பிரதமை அன்னைக்கு முதல் நாள் போரிலே பானுகோபனோடு யுத்தம் பண்ணி முருகப்பெருமான் அவரை வதம் செய்தார். இரண்டாவது நாள் சூரபத்மனோடு யுத்தம் பண்ணினார், அவன் தோற்று ஓடி போனான். மூன்றாவது நாள் பானுகோபனோடு யுத்தம் பண்ணினார். நாலாவது நாள் அக்னிமாமுகனை வதம் பண்ணார். 3000 பேர்கள் சூரபத்மனுடைய பிள்ளைகளை வதம் பண்ணார். தர்மகோபனை வதம் பண்ணினார். அவருடைய மந்திரி, சூரபத்மனுடைய மந்திரி தர்மகோபனை வதம் பண்ணார். இதெல்லாம் நாலாவது நாள் அந்த ஐப்பசி மாச வளர்பிறை சதுர்த்தியில பண்ணார். பஞ்சமியான ஐந்தாவது நாள் நேற்று பானுகோபனை சிங்கமாமுகனை வதம் செய்தார். கிரௌஞ்சாசுரனை தாரகாசுரனை வதம் செய்தார். ஆறாவது நாள் மகா கந்தசஷ்டியான இன்னைக்கு தான் அந்தி பூக்கிற வேலை, அதாவது சாயரட்சைன்னு சொல்லுவார்கள், அந்தி சாயக்கூடிய அந்த வேலையில இந்த சூரசம்ஹாரம் செய்வதற்காக திருச்சீரலை வாயிலே முருகப்பெருமான் வேலெடுத்து வருகிறான். உடனே சூரபத்மன் சிங்கமுகம் கொண்டு எழுந்தான். முதல்ல நம்மளை கெடுக்கிறது யானை என்கிற மதம், அதாவது பெண்ணாசை. அதற்கு அடுத்ததாக சிங்கம் என்கிற அந்த வேட்டையாடுகிற தன்மை. இந்த காலை ஏன்னா கனவுல கூட சிங்கத்தை அது சொப்னத்துல பார்த்துட்டா அலறி துடிக்குமா யானை. அப்ப யானையை அடக்கி ஆளுகிற தன்மையுடைய காட்டுக்கே ராஜா அப்படின்னா சிங்கம் தான். அப்படி இந்த மண்ணை ஆளணும், அண்டங்களை ஆளணும்னா ஒரு குழந்தை நின்னுட்டு இருக்கே, இந்த குழந்தையை நான் ரொம்ப சுலபமா கொண்டுடுவேனே, என்னுடைய சிங்க பற்கள்ல நர நர என்று கடித்து நான் உமிழ்ந்து விடுவேன். இங்க தேர் தட்டிலே தன் காலை லேசா ஆட்டினானாம். இவன் தலையை ஆற்றார், சுவாமி காலை ஆற்றார். என்னன்னா, என் தலையே என்னுடைய காலை நீ பிடிச்சிருந்தியானா நீ வாழலாம். அற்புதமா கந்தரலங்காரத்துல அருணகிரிநாத பெருமான் சொல்றார், அடியார்க்கு நல்ல பெருமாள் புவனங்களை பொடியாக்கிய பெருமான் திருநாமம் புகழ்பவரே முடியா பெருங்கடலில் விழார். சிங்கமுகத்தோடு அப்படியே தன் தலையை சுழட்டி சுழட்டி வருகிறான். இவன் சுழட்ட சுழட்ட ஆகாசத்துல இருக்கிற வேதாளங்கள் பூதங்கள்லாம் பாக்குறதான். இந்த தலையை திருகி போடுறதுக்கு தானே தன்னுடைய தலையை ஆட்டி ஆட்டி காட்டுறான். இந்த பம்பர சுத்திரமாய் சுத்துற தலையை என் சுவாமி எந்திரமான தன் திருக்கை வேலாலே கிள்ளி எறிந்து விடுவாரே அப்படின்னு எல்லாம் மேல இருக்கிற பூத வேதாளங்கள்லாம் நினைக்கிறதா. அருணகிரிநாதர் வேல் விருத்தத்துல அழகா ஒரு பாட்டுல சொல்றார், பருந்துகள் கழுகுகள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம மனுஷனா அது கண்ணுக்கு தெரியாதான், நாமும் ஒரு இரையா தான் தருவோம், ஒருவேளை சாப்பாடா தெரியுமா. அதனாலதான் நீ தனையரு துணையாமோ தாயார் மனைவி வருமாறோ உம்பரு பரவும் திருத்தணிகை உயர்மா மலைமேல் இருப்பவருக்கு துன்பக்குடலை எடுக்காமல் துக்கவடலை எடுத்தேனேனா. அதாவது நம்ம வாழ்க்கையில அம்மா காப்பாத்திட்டா, அப்பா காப்பாத்திட்டா, மனைவி கூட இருந்து காப்பாத்துவா, அவ மனைவி போயிட்டா மக்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேரன்கள் நம்மளை காப்பா. அதனால்தான் வெங்கார கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெறு சுடராழியும் விபுதர பதி குலிசமும் சூரன் கல்வி வெல்லாயனக் கருதியே அப்படின்றார். சூரபத்மன் என்ன வரம் கேட்டான்னா, காலகண்டன்னு சிவபெருமானுக்கு பேரு. காலனையே அழித்தவர், யமனையே மிதித்தவர். அவர் காலகாலனை கம்பனம்மானை காணக்கண் அடியேன் பெற்ற காலகண்டனாய் இருக்கிற சிவனுடைய சூலத்தால என் உயிர் போகக்கூடாதுன்னு சூரபத்மன் வரம் கேட்டான். வெங்கால கண்டர்கை சூலமும் சுடராழி வெற்றி பெறு திருமாயன் வெற்றி பெறு சுடராழி. அடுத்து கண்ணன் இருக்கானே, கையில சுதர்சன ஆழ்வாருங்கிற சக்கரப்படை வச்சிருக்கான். மாயவனான திருமால் முருகனுடைய உள்ளே இருக்கக்கூடிய இந்த பிராணனை கவர்ந்து கொண்டு போகும். மூச்சு தாங்க கடைசியில முட்டி நம்முடைய பிராணன் போகும். அப்படி இங்க பெரும் புகை இழுத்து புகையல வெண் கூற்றுவன் விழுங்கயிற்றால் கழுத்து சுருக்கிட்டிழுக்கும் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் கந்தரலங்காரத்துல இருக்குங்க. போன ஜென்மத்துல யார் குடியை கெடுத்தார்களோ அவர்கள் அவர்களாலே வதம் பண்ண செய்யப்படுவதற்காக பிறப்பார்கள். இது கெட்டதுனால சில சமயம் நிறைய இப்படி இந்த பிறவி என்பது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. புண்ணியம் செய்தால் அதற்கேற்ற மேன்மை பிறப்பு, பாவம் செய்தால் அதற்கேற்ற கீழ்மை பிறப்பு. அததான் அப்பர் பெருமான் நாவுக்கரசு நாயனார் பாடினார் தேவாரத்துல இறப்பு உண்டு. அப்ப காலன் வருகிறான். அப்படி வரும் பொழுது அவனுடைய பாசக்கைத்துல மாட்டிக்காம நாம் மோட்சம் பெற வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஞான நடமே கவியை அன்பால் எழுத்துப்பிழையற கற்கிலீரடி உண்டதென்ன பாதம் இருக்கே, அது நம்முடைய பிறவியை அழிக்கக்கூடிய ரப்பர் அப்படின்றார், எரேசர் அப்படின்றார். நம்ம நெத்தியில வருகிறான் சூரபத்மன். முதல்ல யானை முகத்தோட வந்தா, அப்புறம் சிங்க முகத்தோட வந்தா, இப்ப சுயரூபத்துல வரா. முதல்ல ராவணன் சீதையை அபகரிக்க ஒரு சன்னியாசி ரூபத்துல துறவி வடிவிலே வந்தான், மாய வேஷம் போட்டுன்னு வந்தான். ஆனா சீதை கருணையினாலே ராவண ஜெயிச்சிருவாளோன்ட்டு அவனுக்கே ஒரு இரக்கம் வந்துருத்தான் அவன் மேல. உடனே அப்படி இருக்கக்கூடாது உருவத்தை காட்டினான். இதுதாங்க, நாம என்னதான் வேஷம் போட்டாலும் அந்த வேஷத்தினூடே நம்முடைய அந்த குணம் வெளிப்பட்டு விடும் என்பதற்கு சூரனே சான்று. அவன் யானையா வேஷம் போட்டான், அதுக்கப்புறம் மிருகத்தினுடைய ராஜாவா இருக்கிற சிங்கமா வேஷம் போட்டான். ஆனா இந்த மாய வேஷங்கள்லாம் கலந்து நான் யார் தெரியுமா, நான் தான் கிங்கினி சதங்கையும் தங்கள சிலம்புடன் கொஞ்சவே தண்டையணி வெண்டையன் கிங்கினி தண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்து நிறங்களும் கண்குளிர என்றமும் சந்தியாவோ புண்டரிக கண்டகு அண்டபகிரண்டமும் பொங்கியட வெங்கலம் கொண்ட போது பொன்கிரி தந்த மணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கொண்ட நடனம் பதம் செந்திலும் என்றனும் கொஞ்சி நடனம் கொடும் கந்த வேலே. வேல்படைக்கு முன்னாலே நிற்காது என்பதை வேலவன் நிரூபித்து காட்டினான். சூரன் எனப்படு தொல் இறைவன் பேரமர் ஆட்டிடும் வெற்றியினால் தேரிடை வந்துரு செய்கை தெருகி ஆர்வமோடு நடித்து ஆர்த்தனரே என்று கந்தபுராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியார் 7392வது பாட்டுல சொல்றார். முருகப்பெருமான் 14 அம்புகளால சூரபத்மனுடைய சித்திர தேரையும் அவனுடைய கொடிகளையும் சிதைத்து தள்ளினான். சிங்கக் கொடிகளை அறுத்து தள்ளினான் முருகப்பெருமான். சூரன் தேரேறி முருகன் வீரகேசரி, புஷ்பராகவல்லி உடனாய வீர மகேந்திரன், கோமேதகவல்லி உடனாய வீர மகேஸ்வரன், வைடூரியவல்லி உடனாய வீர புரந்தரன், வைரவல்லி உடனாய வீர ரட்சகன், மரகதவல்லி உடனாய வீர மார்த்தாண்டன், பவளவல்லி உடனாய வீராந்தகன், இந்திரவல்லி உடனாய வீரதீரன் என்று இந்த 9 நவவீரர்களும் முருகப்பெருமானோடு கைகோர்த்து வந்து சூரபத்ம வதத்திலே உதவி செய்ய வந்தார்கள். இவன் தலையை சுழட்டி சுழட்டி ஆட்டிண்டு தன் முகத்தோடு வந்தான். முருக ஆதிசங்கர அற்புதமாக சொல்றார், நாரதாதி தேவங்களையும் 12 கரங்களையும் யார் ஒருத்தர் தியானிக்கிறார்களோ, தரிசனம் செய்கிறார்களோ திருச்செந்தூர்ல, அவருடைய பகைகளை எல்லாம் முருகன் கையிலே இருக்கிற அந்த வேலாயுதம் வெற்றி கொள்கிறது. அவர்களுக்கு நாளும் நாளும் வெற்றியை தருகிறான் முருகப்பெருமான் என்று அற்புதமாக தெரிவிக்கிறார். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானுக்காக பகை கடிதல் என்றே ஒரு பாடலை எழுதினார். இன்னைக்கும் இந்த பாடலை கிருத்திகை நட்சத்திரம் பாம்பன் சுவாமி சொல்றார், எனக்கும் சூரபத்மன் மாதிரி ஒரு கோப குணங்கள், ஆணவ கண்ம மாயா குணங்கள் எல்லாம் இருக்கு. ஏ பச்சை மயிலே, நீ பச்சை மயில் வாகனனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை என்னிடத்துல எப்படி திருச்செந்தூர் எப்படி எழுந்தருளை பண்ணிட்டு ஓடி வருகிறது என்பதை ஒரு பாடலை சொல்றார்.
திருச்செந்தூர்ல.
சீரப்பயோததி திக்கும் ஆகாயமும் ஜகதலமும் நின்று சுழலே திகழ்கின்ற முடிமௌடி சிதறிவிட வெஞ்சிகை தீ கொப்புளிக்க வெருளும் பாரப்பனாமுடி அனந்தன் முதல் அறவெல்லாம் பதை பதைத்தே நடுங்க படசக்கரவாடகிரி துகள் படவை ஆழிவர் பச்சை பிரபாள மகிழாம் பாரப்பனாமுடி அனந்தன் முதல் அறவெல்லாம் பதை பதைத்தே நடுங்க படசக்கரவாடகிரி துகள் படவை ஆழிவர் பச்சை பிரபாள மகிழாம் ஆரப்பிரதாப புல கிதமதன யானமுகம் வைத்து சிங்கமுகம் வைத்து இப்ப தன்னுடைய முகத்தை கொண்டே வருகிறான். நான் யார் தெரியுமா அப்படின்னு தன் தோள்களை ஆட்டிக்கொண்டு தன்னுடைய கழுத்தை அப்படியே சாய்த்து கொண்டு முருகனுக்கு ஏங்க காவடி எடுக்கிறோம் அப்படின்னா, சூரபத்மன் அப்படி சாஞ்சி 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 தள்ளாடி தள்ளாடி வந்தான். தள்ளாடி தள்ளாடி நடக்கிறோம் முருகா, தோள் மீது காவடிகள் சுமக்கிறோம், வேல் வேல் குன்றங்கள் தோறும் கடந்து வருகிறோம் முருகா, குறைகள் களைய வேண்டி வருகிறோம் அரோகரா. இன்னைக்கும் 6 படை வீடுகளுக்கும் பக்தர்கள்லாம் தள்ளாடி தள்ளாடி பல காவலங்கள் தாவலங்கள் பல நடுங்கிறது. அது மாதிரி சூரபத்மன் யானையா வந்து பார்த்தேன், என்ன முருகன் வேலாயுதத்தால என் முகத்தை வாங்கி விட்டான். அதுக்கப்புறம் காட்டுக்கு ராஜாவான சிங்கமாக வந்து பார்த்தேன், அப்போ என்னுடைய முகத்தை வாங்கி விட்டான். இப்போ தன் முகத்தை கொண்டு வருகிறேன். இதோ வீரவாள், வெற்றி வாள், வீரவேல், செவ்வேல், வீரன் கைவேலாக அந்த பச்சை பட்டுடுத்தி வரக்கூடிய அந்த வேல் துள்ளி வருகிறது. அந்த துள்ளி வருகிற வேலை அந்த சிவாச்சாரியார் தம்முடைய கரத்திலே வாங்கி அவருடைய தன்முகம் என்கிற அந்த முகத்தை இப்பொழுது துணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சூரன் ஏறி வந்தவுடனே அவருடைய சேவலாக உருக்கொண்டு வருகிறார். இதை கச்சியப்ப சிவாச்சாரியார் 7783வது பாடலை யுத்த காண்டத்துல கந்தபுராணத்தில் தெரிவிக்கிறார். தீயவை புரிந்தாரேனும் முத்தமிழால் தன்னை வெய்தாரேயும் அங்கு வாழ வைப்போன் என்ற.